உமை கைலை நீங்கு படலத்துக்கு அடுத்தாற்போல காளிந்தி படலம் அப்படின்னு. காளிந்தி அப்படிங்கிறது கருமை உடையது அப்படின்னு. காளிந்திங்கிறது கருமை உடையது. காளிந்தால கருமை உடையது. காளிந்தி என்பதற்கு அர்த்தம் யமுனை அவருக்கு ஒரு படம் பாடியிருக்கார். எதுக்காக அப்படி பாடியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, உண்மையுமே அந்த ஆற்றுல தான் ஒரு தாமரை மேல சங்கு வடிவாக தங்கியிருக்கார். அந்த ஆற்றுல போய் தான் தட்சன் அந்த சங்கை கையில எடுக்கிறான். அது பெண் குழந்தையாக ஆகுது. அது வீட்டுக்கு கொண்டு ஆகையினால அந்த காளிந்தி நதியை பற்றி ஒரு படலம் தனியாக கொடுத்திருக்கிறார். காளிந்தி ஆற்றினுடைய வர்ணனை முதல் செய்தியிலிருந்து பதிமூணாம் செய்தி வரையில சொல்லியிருக்கிறார். படலமே இருபது பாட்டு தான். இருபது பாட்டுல பதிமூணு பாட்டு ஆற்றினுடைய வர்ணனை. காளிந்தி படலம் அந்த நதிக்கான தலைமை. அதனால பதிமூணு பாட்டு அவர் கொடுத்திருக்கிறார். அதுல ஒரே ஒரு பாட்டு மட்டும் உங்களுக்கு சொல்றேன். ஏழாவது பாட்டு. பாலோங்கியது பனிரம் படர்வாள் மேலோங்கிய அன்போடு ஏனையவன் மேலோங்கிய தன்மையில் நெய் துயில்வோர் மாலோன்பனை ஒத்தது மற்ற அதுவே. ஆற்று வர்ணனை பார்க்கிறப்ப அந்த ஆற்றை திருமாலோடு சிவபெருமானோடு பிரம்மாவோடு இப்படி வர்ணிப்பது ஒரு வழக்கம். அந்த வர்ணனை இப்படி வர்ணிப்பாங்க. அது மாதிரி வர்ணனை நீங்க புராணத்தை கூட பார்க்கலாம். இந்த பாட்டு காளிந்தி நதியை திருமாலோடு உவமனம் செய்யும். எப்படி திருமாலா இருக்கிறது அப்படின்னு கேட்டா, திருமாலுக்கு பஞ்ச ஆயுதம் உண்டு. வில்லு, சங்கு, வாளு, அம்பு, சக்கரம். தண்டு, தனு, வாள், தனிவம், நேமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருமாலுக்கு பஞ்சாயுதம். அந்த ஆயுதங்களை சிவன் கைத்திருக்கிறது. ஆகையினால
இந்த ஆறும் திருமாலை போல இருக்கிறது. இது வந்து நமக்கு கந்தபுராணத்துக்கோ கந்தபுராண கலைக்கோ தத்துவத்துக்கோ தேவையில்லை. ஆனா நாம் கந்தபுராணத்தை ரெண்டு மூணு முறையில பார்த்து கொண்டிருக்கிறோம். கந்தபுராணத்தில் இருக்கிற தத்துவத்தை முக்கியமா நோக்குகிறோம், கதையை அடுத்தாப்புல நோக்குகிறோம். கந்தபுராணம் நல்ல காப்பிய சுவையுடையது. அதுல எப்படி நல்ல அழகான சுவையான செய்யுள்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த பாட்டு செய்யுள் சுவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். ஸ்லேடை அப்படின்னு தமிழ்ல ஒரு அணி. ஸ்லேடை, ஸ்லேஷம் என்ற சொல்லுக்கு ரெண்டுன்னு அர்த்தம்.
அதுதான் தமிழ்ல சிலேடை என்ன வரும். ரெண்டுன்னா என்ன அப்படின்னு கேட்டா ஒரே சொல்லு ரெண்டு பொருளை தருவதாக இருக்கும். ஒரு சொல்லு ரெண்டு பேருக்கு உரியதாக வரும். அந்த மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல அர்த்தம் பண்ணணும். இந்த மாதிரி வந்தா அதுக்கு சிலேடை அப்படின்னு அர்த்தம். இப்போ திருமால் கையில இந்த அஞ்சு ஆயுதம் இருக்கிறது உண்மை. ஆனா சங்கு ஆனா ஆத்துக்கு எப்படி அஞ்சு இருக்கும் அப்படின்னு கேட்டா ஆறு நல்ல ஒளி உடையதா இருக்கும். ஆத்துல சங்கு பூச்சிகள் மேய்ஞ்சிட்டு இருக்கும். இந்த வாழை என்பதுக்கு அப்படிதாங்க, வில்லு வாழை அப்படி அதுதான் ஒளி என்பதுதான் அர்த்தம். அம்பு, அம்பு என்ற சொல்லுக்கு தண்ணீர் என்று ஒரு பொருள். அப்ப திருமாலிலேயும் அம்பு இருக்குது, ஆத்துலயும் அம்பு இருக்குது. அந்த மாதிரி அம்பு. அப்புறம் நேமி, நேமின்னா சக்கரம்னு அர்த்தம். நேமி புல்லுன்னு ஒரு பறவை இருக்குது, சக்கரவாக புல்லுன்னு சொல்லுவாங்க, நேமி புல். அது அங்க வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆகையினால திருமாலில் இருக்கிற அஞ்சும் இங்கே இருக்குது. ஆகையினால இது திருமாலை ஒத்தது அப்படின்னு சொல்றோம். இதுக்கு வந்து என்ன பேருன்னு கேட்டா சொல் ஒப்புமை காரணமாக ஒரு பொருளை இன்னொரு பொருளாக கூறுவது வழக்கு. எனவே பஞ்ச ஆயுதங்களை பற்றிய சொல் ஒப்புமை காரணமாக இந்த காளிந்தி என்னும் ஆறு திருமாலாக சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத மனசுல வாங்கி கொண்டால் போதும். வேறு செய்தி இதுல ஒன்றும் இல்லை. அடுத்தாற் போல பதினோராவது பாட்டு உங்களுக்கு சொல்றேன். இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. அதுக்கு தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு பேர். இப்ப சொல்றது சிலேடை அணி. இதெல்லாம் ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, எல்லாருக்கும் வணங்கினாலும் வணங்காட்டாலும் ஒரு காலத்துல கந்தபுராணம்னு ஒண்ணு இருந்தது, அது நல்ல காப்பிய சுவையுடையது, அது சிலேடை அணி, தற்குறிப்பேற்ற அணி, இதை போல அணி நலன்கள்லாம் பொருந்தியது. அதை நாம் சும்மா வெறும் பிரார்த்தனை நூலாக பாராயண நூலாக வச்சுட்டோம். மேடையில ஏற்ற வேண்டிய நூலு நாம ஏமாந்து விட்டுட்டோம். அந்த இடத்த கம்பராமாயணம் முடிச்சுட்டு கூத்தாடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், சைவர்களுக்கு தெரியணும். அதுக்காக சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. பாட்டு. இவ்வுலகத்தோர் உள்ளத்து எய்திய இருளும் அன்னார் வெவ்வினை இருளும் தன்பால் வீழ்த்தியே விளங்கியேக அவ்விருள் அனைத்தும் தன் தான் பெற்று அணைந்தன அங்கம் காராய் செவ்விதின் ஒளியிற்றம்மா சீர்திகழ் யமுனையாரே. காளிந்தி அப்படிங்கிறதுக்கு பொருள் சொல்ற பொழுது கருநிறம் உடையது அப்படின்னு சொன்னேன். எனவே அந்த யமுனை ஆற்றினுடைய தண்ணீரும் ரொம்ப கருப்பா இருக்கு. யமுனை ஆற்றினுடைய தண்ணீர் ஏன் கருப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு காரணம் சொல்றார். அதான் தற்குறிப்பேற்றம்னு அர்த்தம். தற்குறிப்பேற்றம்னா என்னன்னு கேட்டா, இயல்பாக இருக்கின்ற ஒன்றின் மேலே ஒரு புலவன் தான் கருதியதை ஏற்றி சொல்லுவது தற்குறிப்பேற்றம். இங்கே யமுனை ஆற்றினுடைய நிறம், தண்ணீரின் நிறம் கருப்பா இருக்கும். இது இயற்கையா இருக்கிறது. இதுக்கு ஒரு காரணம் சொல்றார். என்ன காரணம் சொல்றாருன்னா, இந்த உலகத்திலே இருப்பவர்களுடைய இருட்டையெல்லாம் போக்குகிறது. உலகத்தவர்கள் இருக்க இருட்டையெல்லாம் போக்குனா அப்ப இருட்டு எங்க வந்து சேரும்? எது போக்குச்சு அங்கதான் வந்து சேரும். இப்ப நாம ஒரு துணி அலசுறோம், துணியில அழுக்கு இருக்குது, அழுக்கு எங்க போகும்? அலசுற தண்ணியில தான் இருக்கும். அது போல உலகத்தவருடைய இருட்டையெல்லாம் போக்குகிறது. அப்புறம் சில பேர் என்ன பண்றாங்க, அந்த ஆத்துல வந்து முழுகுறாங்க. முழுகுனா என்ன ஆகுன்னு கேட்டா அவர்களுடைய வினையாகி இருட்டும் போகும். அப்ப அந்த வினையாகி இருட்டு எங்க போகும்? இதுங்கிட்டதான் இருக்கும். இதனால தானையா அந்த ஆறு கருப்பா இருக்குது அப்படிங்கிறார். உண்மை அது அல்ல. ஆனா புலவர் என்ன பண்றார், ஆறு கருப்பா இருப்பதற்கு ஒரு காரணத்தை கற்பிக்கிறார். அப்படி கற்பித்து சொல்வதற்கு தற்குறிப்பேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயத்தில் தற்குறிப்பேற்றம் ரொம்ப நயமாகவும் அழகாகவும் சில நீதிகளை உணர்த்துவதாகவும் இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் சுவை அழகு ஊட்டி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஞாபகம் பாருங்க. இவ்வுலகத்தோர் உள்ளத்து எய்திய இருளும் அன்னார் வெவ்வினை இருளும் தன்பால் வீழ்த்தியே. உலகத்திலே உள்ளத்திலே இருக்கிற இருட்டை எப்படியா நீக்குகிறது அப்படின்னு கேட்டா, ஒரு நாளைக்கு த பைப்ல தண்ணி வராவிட்டா நாம எவ்வளவு மயக்கம் மயங்குவோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது அந்த மயக்கம் இல்லாம பண்ணி கொண்டிருக்கிறது. அதனால உள்ளத்திலே இருக்கிற மயக்கத்தை போக்குகிறது, வந்து படிந்தவருடைய வினை துன்பத்தை போக்குகிறது.
வினை
ஆகையினால அந்த இருட்டெல்லாம் இதுல வந்து சேர்ந்துக்கிறது. அவ்விருள் அனைத்தும் தான் பெற்று அணைந்தன, தான் பெற்று ஓடிக்கொண்டிருப்பது போல அங்கம் காராய், அங்கம்னா உடம்பு, காராய் அங்கம் காராய். இந்த அங்கம் அப்படிங்கிற சொல்லுங்க ரொம்ப அழகான சொல்லு. அங்கம் அப்படின்னா உடம்புன்னு வரும். அதே அம் என்றும் கம் என்றும் ரெண்டா பிரிச்சிங்க. கம் என்று சொன்னா தண்ணீருக்கு சொல்லு, கம் என்று அழகிய தண்ணீர்.
அழகி
அங்கம் காராய், அப்ப அங்கம் என்ற ஒரே சொல்ல ரெண்டு பொருளை பயன்படுத்துறார். இது சிலேடை. அப்போ ஒரு தற்குறிப்பேற்றம் இருக்கிறது, அது கூட ஒரு சின்ன சிலேடை, ஒரு சொல்லுல ஒரு சிலேடை இருக்கிறது. இவ்வளவு அழகா கவி பாடி இருக்கிறாரே, இவரை நாம இவருடைய கவித்துவத்தை எல்லாரும் அறிகிற மாதிரி சொல்ல வேண்டாமா? மேடை போட்டு பேச வேண்டாமா? புலவர்கள் எல்லாம் இதை படிக்க வேண்டாமா? ஏன்னா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க தான் படிக்கணும். அதுவும் திருச்செந்தூருக்கு போய் உட்காந்துட்டு சில பேர் யுத்தகாண்டம் மட்டும் படிப்பாங்க. அங்க போய் யுத்தகாண்டம் மட்டும் தான் படிப்பாங்க, முன்னால் இருக்கலாம் விட்டுருவாங்க. அப்படி இல்லைங்க. ரொம்ப அருமையான காப்பியங்களை சைவர்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல காப்பியம், நல்ல கவிச்சுவையுடைய நூல். அங்கம் காராய் செவ்விதின் ஒழுகிற்றம்மா சீர்திகழ் யமுனையாரே. அடுத்தாவது ஒரு பன்னெண்டாவது பாட்டு ஒரு சிலேடை, அது வேண்டாம். காளிந்தியை வாசுகி என்னும் பாம்பாக சிலேடை பண்றார். திருமாலாரை சிலேடை பண்ணது சொன்னது போதும், அந்த ஒரு சிலேடை போதும். அடுத்தது இந்த ஆற்றுல தட்சன் தீர்த்தமாட போனான். எதுக்காக தீர்த்தமாட போனான் அப்படின்னு கேட்டா மாசி மகம் நாள் அன்னைக்கு, அதனால தீர்த்தமாட போனான். அப்ப இந்த பாட்டுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, கதையோடு ஒட்டி ஒரு சம்பிரதாயத்தை வச்சிருக்கிறார். மாசி மாதம் மக நட்சத்திரம் தீர்த்தமாடுவதற்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க பக்கத்துல மாசி மாசம் மக நட்சத்திரத்துல கடற்கரை ஓரமா இருக்கிற ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் கடற்கரையில வந்து மண்டபப்படியாகும். ஆற்றங்கரை ஓரமா இருக்கிற ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் ஆற்றங்கரையில வந்து மண்டபப்படியாகும். அது ஒரு பெரிய திருவிழாவா எல்லாரும் பார்த்துட்டு போவோம். ரொம்ப தூரத்துல இருந்து வரும் சாமியெல்லாம். ஒரு முப்பது மைல் நாற்பது மைல் அந்த பக்கம் வந்து மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னே புறப்படும். புறப்பட்டே வழியில வழியில மண்டபப்படி உண்டு. இப்ப நாம வந்து கால்நடையாக இப்ப யாத்திரை போனோம்னா அங்கங்க தங்கிட்டு வரோம்ல, அது மாதிரி தங்கிட்டு வரோம். அப்படி தங்கிட்டு வந்து பாண்டிச்சேரி கடற்கரையில வந்து மதத்தன்னைக்கு திருவிழா. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அங்க இருக்கிற செல்வர்கள்லாம் எங்க கட்டளை உங்க கட்டளைன்ட்டு விசேஷம் பண்ணுவாங்க, ஊர்வலம் பண்ணுவாங்க. அப்புறம் தான் அவங்க சாமி அவங்க ஊருக்கு திரும்பி போகும். திரும்பி போறப்ப வேற வழியில போகும். அப்ப வேற வேற ஊர்ல மண்டபப்படி. ஆக ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுங்க அந்த திருவிழா. அது மாதிரி மாசி மகம் திருவிழாங்கிறது ஒரு பெரிய திருவிழா. அது எல்லா ஊர்லையும் தெரியாதுங்க. கடற்கரை ஓரமா இருக்கிற ஊர், ஆற்றங்கரை ஓரமா இருக்கிற ஊர் இது தெரியும். எனக்கு நல்ல அனுபவம் உண்டு. பாண்டிச்சேரி, கடலூர் இந்த ரெண்டு ஊர்லயும் இந்த திருவிழா ரொம்ப விசேஷமா நடக்கும். அந்த மாசி மகத்து அன்னைக்கு அவன் தீர்த்தமாட வந்தான். அவனுடைய கண்ணுலதான் அந்த சங்கு பட்டுது. அந்த சங்கை கையில எடுத்தான். அது குழந்தையாயிடுத்து கொண்டு வந்து மனைவி வீட்டு கொடுத்து வளர்த்துட்டு இருந்தான். பதினாறாவது பாட்டுல இன்ன பல்வகைத்தாய் நீடும் இரும்புணல் அமு யமுனையின் கண். இது வந்து யமுனையை பற்றிய வர்ணனை. மன்னிய நெரிசேர் மாசி மகப் புனலாட வேண்டி. இதை படிக்கிறதுனா நாம என்ன பண்ணணும், மாசி மகம் நட்சத்திரம் வந்தானா அந்த நாள்ல பக்கத்துல ஆறு இருந்தானா கடல் இருந்தானா அங்க போய் தீர்த்தமாடி பக்கத்துல எப்படியும் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கும், சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். இது ஒரு சம்பிரதாயம், சைவ சம்பிரதாயம், பக்தி சம்பிரதாயம் அப்படிங்கிறது நாம. இதுல வந்து சைவ வைஷ்ணவ வேறுபாடே கிடையாது. இப்ப நான் சொன்னேன், பாண்டிச்சேரி மகத்து நாள்ல கடற்கரையில எல்லா சாமிகளும் வந்து மண்டபப்படின்னு பேர் இருக்கு, வந்து தங்கம். அதுல விஷ்ணு கோயில் சாமியும் வரும், சிவன் கோயில் சாமியும் வரும். அந்த வித்தியாசம்லாம் யாரும் பார்க்கறது இல்லை, எல்லா கோயிலும் வரும். மாசி மகப்புனலாட வேண்டி அந்நிலத்தவர்கள் யாரும் அடைந்தனர். உலகமெல்லாம் தன்னிகரின்றி ஆளும் தக்கன் என் தன்மை தேர்ந்தான். எல்லாரும் வந்தாங்க. தக்கனும் இதை பார்த்தான். அவனும் மாசி மகப்புனலாட வந்தான். அவன் எப்படி வந்தான்ங்கிறத ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். பதினஞ்சாவது பாட்டு பாருங்க. மெய்ப்பயன் எய்துகின்ற வினைப்படும் ஊழின் பாலால். ஒன்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
நாம செய்யற செயலெல்லாம் ஏதோ நாம நினைச்சு நாம முடிவு பண்ணி நம்ம முயற்சினால செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம் நினைப்போம். அதான் நமக்கு வெளிப்படையா தெரியாது. நாம தான் நினைக்கிறோம், நாம தான் செய்யறோம். ஆனா நமக்கு பின்னால ஒரு ஊழ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அது உந்துகிறது. அதனுடைய உந்துதலினாலே தான் அந்த நினைப்பு வருது, அந்த செயல் செய்ய செய்ய முடிகிறது. அது இல்லை என்று சொன்னா நிச்சயமா செயல் நடக்காது. இதுதான் சைவத்தினுடைய ஒரு அடிப்படை கொள்கை. ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டும்னு நினைச்சிட்டு புறப்படுவாங்க, சந்திக்க முடியாம போயிடும். நினைச்சிட்டு தானே போனீங்க, பிரயாணம் பண்ணீங்க இல்லையா, ஏன் சந்திக்க முடியல அப்படின்னா சந்திக்க வேண்டும் என்ற ஊழ் இல்லை, அதனால சந்திக்கல. இதுதான் கணக்கு. இது சொல்றா பாருங்க, மெய்ப்பயன் எய்துகின்ற வினைப்படும் ஊரின் பாலால் அப்பெரு நதியில் அஞ்ஞான்று ஆடலை வெகி. அந்த சமயத்துல அந்த நதியிலே குளிப்பதை அவன் விரும்பினான். தக்கன் மைப்படும் ஊர்கண் வேதவல்லியை, அவனுடைய மனைவிக்கு பேர் வேதவல்லி அப்படின்னு, மறைக்கொடி அப்படின்னு சொல்லுவார். வேதவல்லி மறைக்கொடி சமஸ்கிருதம், அது சில இடங்கள் தமிழ்ல மறைக்கொடி அப்படின்னு பாருங்க. அதுக்காக வேதவல்லி மறைக்கொடின்னு தான் ஆக்கிதான் ஆகணுங்கிறது இல்லை, மறைக்கொடி என்று சொல்லலாம், வேதவல்லி என்று சொல்லலாம் அப்படிங்கிறது. வேதவல்லியோடும் வேதவல்லியை மகளிரோடும் ஒப்பில்பல் சனத்தினோடும் ஒல்லை முன் செல்ல விட்டான். மாற்றமர் செம்பொன் கோயில் வயப்புலி தவிசின் மீதாய் வீற்றிருந்தருளல் நீங்கி. பேரரசன் தான், பேரரசன் தான் ஆசனத்துல உட்கார்ந்தா கூட புலித்தோல் ஆசனத்துல உட்கார்ந்துருப்பான். அதை விட்டு விரிஞ்சனும் முனிவர் யாரும் ஏற்றதோர் ஆசி கூற இமையவர் கணப்ப தேவர்கள்லாம் கூட வந்துட்டாங்க. ஏன்னா தட்சன் தேவர்களுக்கெல்லாம் மேலானவன், அதனால அவங்கவுங்க அவங்க ஆசனத்தை விட்டு வந்துட்டாங்க. இமையவர் கணமாய் உள்ளோர் போற்றிட யமுனை என்னும் புனலியார் அதன்கண் புக்கான். புனலியார் அதன்கண் புக்கான். தமிழ் படிக்கிறவங்க தான் தெரிஞ்சுக்க முடியா. புனல் யாரு அதானே வரணும். புனலி யாருன்னு ஒரு ஈனா ஒண்ணு அதிகமா வந்திருக்கு இல்ல. அது தமிழ் இலக்கணத்துல ஒரு விதி ஒண்ணு உண்டுங்க. இல் வந்துதானா அதன் முன்னால யகரம் வந்துதானா அங்க ஒரு யகரம் வந்து சேரும். தன்னொழி மெய்முன் எவ்வரின் இகரம் துண்ணும். யகரத்துக்கு முன்னால வந்து அப்படியே இருக்கும். யகரம் இல்லாத மற்ற மெய்களின் முன்னால வந்தா ஒரு ஈனா வரும். நாம சிலர் படிக்கிற போது புனலியாருன்னு போட்டுட்டாங்களே, புனலியாருன்னு வரக்கூடாது, புனலாருன்னு வரணும், இல்லாட்டா புனல் யாருன்னு வரணும். ஒரு ஈனா ஏன் வந்தது அப்படின்னு நினைப்பாங்க. அது புணர்ச்சி காரணமாக வர்றது வழக்கம். இப்ப இந்த மாதிரி சில விஷயங்களை படித்துக் கொண்டாதான் பாட்டுல தப்பு வந்துக்குதோன்னு நினைக்க வேண்டியதில்லை. அடுத்து பார்ப்போம்.
போனதோர் தக்கன் என்போன் புரைதவிர் புனற்காளிந்தி தூணறி இடை போய் மூழ்கி துண்ணென வரலும் ஓர்வால் தேன் இமை கமலம் ஒன்றில் சிவனிடத்திருந்த தெய்வ வால் நிமிர் பணிலம் வைக மற்றவன் அது கண்ணுற்றான். ஒரு தாமரை மலர்ல ஒரு பணிலம் சங்கு இருந்தது, அதை அவன் பார்த்தான். அம்பிகை தவம் செய்கிறாள். தவம் செய்கிறவங்க பத்மாசனத்துல இருந்து செய்வாங்க. அதை தகுந்தாப்புல சங்கு உருவமாக இருக்கிறவ ஒரு தாமரை மலர் நிலையில இருக்கிறாள் அப்படின்னு பார்த்தார். பாருங்க, அந்த சமயத்துல அந்த சங்கு குழந்தையாக மாறிட்டு அது தட்சனுக்கு தெரியும், சிவபெருமான் நமக்கு வரம் கொடுத்திருக்கிறான், அந்த வரத்தின்படிதான் அம்பிகை நமக்கு குழந்தையாக வந்திருக்கிறாள் அப்படின்னு தெரியும். தெரிந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய மனைவி இடத்துல கொடுத்து இந்த குழந்தையை வளர்த்து வருக அப்படின்னு சொல்லி சொன்னான். அது தட்சனுக்கு இது தெரியும் அப்படிங்கிறத சிவாச்சாரியார் இங்கேயே சொல்லி வச்சிருக்கார். பதினெட்டாம் பாட்டுல பாருங்க. அண்ணல் அருள்புரி வரத்தால் கௌரியே நம் புதல்வியானாள் என்ன உள் நிகழ் பேர் உணர்ச்சியினால் காணுற்று. காணுற்றுனா கண்டு அறிந்து, உள் நிகழ் பேர் உணர்ச்சியினால் மனத்திலே நிகழ்கின்ற உணர்வினாலே அவன் தெரிந்து கொண்டான் அப்படின்னு சொன்னா தட்சனுக்கு ஒரு ஆற்றல் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன ஆற்றல் அப்படின்னு கேட்டா, முன்னே நிகழ்ந்தது பின்னால நிகழப்போவது இவற்றையெல்லாம் உள்ளார்ந்த உணர்வினாலே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்தது அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னு கேட்டா, ஒரு காப்பியத்துல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டா அந்த பாத்திரத்தை எப்படி படைத்துக் கொண்டு போகிறார், படைத்துக் கொண்டு போவது அந்த பாத்திரத்தினுடைய வளர்ச்சிக்கோ அல்லது வீழ்ச்சிக்கோ எப்படி காரணமாகிறது அப்படிங்கிறத காப்பியத்தை ஆராய்பவர்கள் ஆராய்வார். இப்ப நீங்க கம்ம கந்தபுராணத்தை பற்றி ஒரு சொற்பொழிவு மேடை அமைக்கிறீங்கன்னா கந்தபுராணத்தில் தட்சன் என்னும் பாத்திரம் ஒரு தலைப்பு கொடுக்கும். இந்த தட்சன் என்னும் பாத்திரத்தை எங்க தொடங்குறார், எப்படி வளர்ச்சி கொண்டு வர்றார், அந்த குணாதிசயங்களை எப்படி காட்டுறார், அதை எப்படி கொண்டு போய் முடியுது, அவனுடைய அந்த பாத்திரத்தினுடைய முடிவு என்ன, முதல்ல இருந்து கடைசி வரலும் நீங்க அதை சொல்லணும். இதுதாங்க கந்தபுராணத்தை பற்றி பேசுறது. கந்தபுராணத்தை பத்தி என்ன பேசுறது, கந்தபுராணத்தை என்ன பேசுறது அப்படின்னா இதுதான் இதுதான் அந்த காப்பியத்தை பொது மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற முறை. இதையே வந்து இதை போல வேற ஏதாவது ஒரு பாத்திரத்தை வேற ஏதாவது ஒரு காப்பியத்துல படைச்சிருந்தா இந்த பாத்திரத்தையும் அந்த பாத்திரத்தையும் ஒப்பிட்டு பேச வைப்பான். அப்பதான் இந்த காப்பியத்தினுடைய சிறப்பு தெரியும். பாருங்க. அப்ப இங்க ஒரு குணம் கொடுத்துக்கிறார் தட்சனுக்கு. முன்னே நீண்ட காலத்துக்கு முன்னால் நிகழ்ந்ததை இப்ப இருக்கிற நிகழ்ச்சியோடு ஒட்டி வைத்து இதுதான் உண்மை என்று அறிந்து கொள்ளுகின்ற உள் உணர்ச்சி தட்சனிடத்துல இருந்தது. ஆனா இந்த உணர்ச்சி அவருக்கு பயன்பட்டதோ? பயன்படலை. எங்க பயன்படலை? சிவபெருமானோட கோபம் தான். என்னுடைய மனைவி நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அவன் முறையா வந்து கல்யாணம் பண்ணிக்கல, அவன் போயிட்டான். திருமணம் நடந்துட்டு அவர் போயிட்டார். அப்புறம் திரும்ப இவனுக்கு தெரியாம வந்து மனைவியை கூட்டிட்டு போயிட்டார். தட்சனுக்கு கோபம்னாலும் கோபம். இந்த உள்ளுணர்ச்சி அப்ப என்னாச்சு? வேலை செய்யாம போச்சு.
அதுதான் நியதி. தேவர் குழாம் உருவி போனான். சரி, அந்த குழந்தைய தன்னுடைய மனைவி இடத்துல கொடுத்து வளர்க்க சொன்னான். இந்த வளர்க்க சொன்னான் என்பது சொல்றார் ஒரு பாட்டு, பத்தொன்பதாவது பாட்டு பாருங்க. வேதவல்லி என்னும் பன்னிதனை எய்தி அவள் கரத்து அளித்தான். பன்னி, பத்தினி, பத்தினி என்று சொல்லு அது வந்து சமஸ்கிருத சொல்லு. சமஸ்கிருத சொல்லு தமிழுக்கு வர்ற பொழுது தமிழ் ஓசைக்கு தந்தாப்புல மாறிக்கும். அப்ப பத்னி, பத்னி, அத பத்தினி அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாத இடங்கள்ல பன்னி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதான் சொல்றாங்க, பன்னிதனை எய்தி அவள் கரத்து அளித்தான். இது உன்னுடைய குழந்தை, இந்த குழந்தையை நீ வளர்த்து கொண்டு.
உலகென்ற பாடம்.
அது குழந்தையா தட்சணையும் வேதவல்லியும் இன்னும் எல்லாரையும் பெற்றது அதுதான். அந்த பெற்ற ஒரு தாயை இவங்க குழந்தையாக பெற்று வளர்ப்பாங்க, குழந்தையாக பெற்று வளர்க்கிறாங்க. அதனால உலகு ஈன்ற பாவை தன்னை, உலகு ஈன்ற பாவை தன்னை இவ கையில கொடுத்து இதை வளர்த்து வருக. அப்ப நம்மை வளர்ப்பதே அதுதான் என்பது தெரியாம அது ஒரு குழந்தையை நினைச்சுக்கிட்டு நாம தினம் சாமிக்கு நிவேதனம் வைக்கிறோம். நாம தான் சாமிக்கு சாப்பாடு போடுறதாக நினைச்சிட்டு இருக்கோம். சாமி தான் நமக்கு சாப்பாடு போடுது. அதை நாம சாமி முன்னால வச்சு, சாமி நீங்க கொடுத்தது எனக்கு, எனக்கென்று இன்றைக்கு உங்களால் படைக்கப்பட்ட உணவு, அதை நான் உங்களுடைய உணவாக உங்கள் முன்னால படைச்சு இதை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு சாப்பிடுகிறேன். அப்படி அதான் கருத்து. நீ சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலையே, சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலையே, நீ சாமியை பட்டினி போட்டுருக்கனே, பக்கத்து வீட்டுக்காரன் இருப்பார், நீ சாமியை பட்டினி போட்டீங்களா அப்படின்பார். சாமி எங்க பட்டினி போடுறோம்? நம்ம சாப்பாடு போடுறவர் அப்படிதான், நம்ம பட்டினி போடுறவரும் அவர் தான். அவர் நம்ம பட்டினி போடுறோம்னு நினைச்சா நீங்க எங்க போய் நின்னாலும் சாப்பாடு கிடைக்காது. அவர் சாப்பாடு சாப்பாடு வைக்கணும்னு நினைச்சா எங்கேயும் போகாம முயற்சி பண்ணாம இருந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து நம்ம சாப்பாடு கொடுப்பாங்க. உலகு ஈன்ற பாவை தன்னை இந்த படலத்துல இதோட போதுங்க.